ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். மாண்புமிகு தமிழ்நாட்டோட முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் மூலம் 2 நாட்களுக்கு முன்பு நடந்துள்ளது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் இனமே அதை பார்த்து நெகிழ்ச்சி அடைந்தது. ஏன் பல பத்திரிகை துறை, ஊடகத்துறை யார் யாரெல்லாம் எங்களை பாராட்டினாங்களோ, யார் யாரெல்லாம் எங்களை விமர்சனம் செய்திருக்கார்களோ அனைவருமே சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்பு ஒரு அரசாங்கம் இத்தனை குடும்பங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது உள்ளபடியே ஆச்சரியமாக இருக்கின்றது என்று பாராட்டுகிறார். உள்ளபடியே சந்தோஷமா இருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஏன்னா முன்னேற வேண்டும், முன்னேற்ற பாதைக்கு செல்ல வேண்டும் நினைக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரக்கூடிய விமர்சனம் கூட ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களாக எடுத்துக்கொண்டு அதை சரி செய்து அந்த பாதையை சரி செய்து அந்த பக்கமா எங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு நிலையை தான் ஒரு அரசாங்கம் செய்யும். அதுதான் எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த 4.5 வருஷத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பாரு. ஒரு ஆட்டோ ஓட்டுறருடைய குழந்தை நியூயார்க்ல இங்கிலீஷ் பேசி எங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுல இருந்து ஒரு கூலி தொழிலாளியோட பொண்ணு தாய்வான் யூனிவர்சிட்டியில போய் படிக்கிற வரைக்கும் இது வந்து எங்களை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி அல்ல. இன்னைக்கு இந்த குழந்தைங்களாம் சாதனை படிச்சிருக்கு, அடுத்த வர பேட்ச், அடுத்த குழந்தைங்க, இவங்களோட அக்கா, இவங்களோட தம்பி, இவங்களோட தங்கை, நீங்களும் இந்த மாதிரி நீங்களும் வர வேண்டும் என்பதை உலகத்துக்கு காட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அது நடந்திருக்கின்றது. தொடர்ந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரோட தலைமை 2026ல எப்படி டபிள்யூ மாடல் 2.0 வருகிறதோ அதே மாதிரி எங்களுடைய பள்ளி கல்வித்துறை 2.0வும் மிக சிறப்பாக செயல்படும்.